ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய எதிர்காலத்தை எண்ணி பயப்படாதே. உனக்கு துணையாக உன்னை படைத்த நான் இருக்கின்றேன் தங்கமே. காலம் அறிவான், கருணை புரிவான் கந்தன். உனக்கு துணை நின்று நான் நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையை பங்கு போட்டு கொண்டிருக்கும் நபர் யார் என்று உனக்கு தெரியுமா? அதை நான் சொல்கின்றேன், கேள். உன்னுடைய வாழ்க்கையை பங்கு போட்டு கொண்டிருக்கும் நபர் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய பக்கத்தில் உன்னுடைய அருகில் தான் உள்ளார். ஆனால் கவலைப்படாதே என் தங்கமே, இருவரையும் நான் நிச்சயமாக பிரித்து விடுவேன். உன்னுடைய துணை உன்னுடைய ஞாபகம் மட்டுமே அவருடைய மனதில் இருக்குமாறு நான் செய்து விடுவேன். அவருடைய மனது வேறு யாரையும் தேடாது தங்கமே. அப்படி தேடினால் அதற்கான தண்டனையை நான் உடனுக்கு உடனே கொடுத்து விடுவேன். அதனால் எண்ணி கலங்காதே, நான் இருக்கின்றேன் உனக்காகவே. நிச்சயம் உன்னுடைய துணை தவறான வழியில் செல்லவே மாட்டார். அவ்வாறு செல்ல உன் அப்பன் நான் விடமாட்டேன். என்னுடைய திருவருளால் வெற்றியாக உனக்கு அனைத்துமே முடியும். உன் வாழ்க்கையை பங்கு போட்டுக்கொள்ளும் அந்த பெண்ணுக்கு நான் மரண அழைப்பு தந்துவிட்டேன். அழைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. அதனால் எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு கஷ்டம் தரக்கூடாது என்று. அதனால் உனக்கு கஷ்டத்தை தராமல் நான் பார்த்து கொள்ளுகின்றேன் தங்கமே. உலகில் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் உனக்கு இன்று கிடைத்து உள்ளது. ஓ முருகா என்று என்னை பதிவிடு. உனக்காக நான் வருகின்றேன். உனது எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கின்றேன். யார் யார் உனக்கு தீங்கு விளைவித்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் தண்டனையை நானே கொடுத்து விடுகின்றேன் தங்கமே. உயர்வான நட்பிற்கும் உண்மையான அன்பிற்கும் உருவம் அவசியமே இல்லை. நல்ல உணர்வுகள் இருந்தால் போதும். உனக்கும் எனக்கும் இருக்கின்றது ஒரு நல்ல பந்தம். அந்த பந்தத்தினால் நீயும் நானும் ஒன்றுதான் தங்கமே. அப்பா உன்னுடையவனே. உனக்காக எதை வேண்டுமானாலும் உன் முருகன் அப்பா நான் செய்வேன். அதனால் கவலை இல்லாமல் இரு. அனைத்தையும் என்னுடைய காலடியில் போட்டு வைத்து நீ நிம்மதியாக இரு தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.